ஒரு அழகான கிராமத்துல ஒரு அமானுஷ்யமான விஷயமா நடந்துட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தா அங்க ஒரு டான்சிங் லேடி மாதிரி ஒரு பேய் இருந்தது. ஒரு ரெண்டு பசங்க டியூஷன் முடிஞ்சு நடந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போதான் அது நடந்தது. டே ஆகாஷே, வாடா இந்த சைடு போகலாம். அந்த சைடு போகிறதுல என்ன கிக்கு இருக்கு? இந்த சைடு பாரு, சுடுகாடு இருக்கு, வாங்கிட்டு போகலாம்.
எது அந்த சுடுகாடா? டேய், அங்கே உனக்கு தெரியாதா? நிறைய விஷயம் அங்கே நடந்துட்டு இருக்குடா. ஒரு டான்சிங் லேடி மாதிரி ஒரு பேய் அங்கே சுற்றிக்கிட்டு இருக்காண்டா. ஆடிக்கிட்டே இருந்து உங்களை கொன்றுதாம்மா. தயவு செஞ்சு அந்த சைடுலாம் போகாத. வா, நம்ம எப்பவும் போல ரோட்டோடவே போயிடுவோம்டா. அந்த சைடு போனால் அந்த பேய் நம்மளையும் கொன்றும். எங்கள் அம்மா ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, வா.
டே ஆகாஷ், இதுக்கெல்லாம் போயாடா பயந்துட்டு இருப்ப? இந்த காலத்தில் போய் பேய் கீயின்ட்டு. வாடா, நான் உன்னைய கூட்டிட்டு போறேன்டா, சூப்பராக இருக்கும் வா.
இல்லடா, நீ வேணா போய்க்க, நான் இந்த வழியாவே போய்க்கிறேன், எனக்கு பயமா இருக்கு
அப்படின்னு அந்த பையன் வேகமாக ரோட்டோட வீட்டுக்கு போயிட்டான். பயந்தாங்கோலி. ஆனால் அந்த பையன் சுடுகாட்டு வழியாகவே போகலாம், என்ஜாயாக இருக்குன்ட்டு அந்த சைடு போனான். போய்கிட்டு இருக்கும் போதே ஒரு சவுண்டு வந்தது. அந்த டான்சிங் பேய் வந்து அங்கே ஆடிக்கிட்டு இருந்தது. அவன் ஆச்சரியத்தோட நின்னான். நம்ம பார்க்கறது நிஜமா என்னானே அவனுக்கு தெரியல. ம் ம் ம். நம்ம கன்றது கனவா நிஜமானே தெரியலையே, யார் இதுன்னு தெரியலையே, நம்ம முன்னாடி இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. யார் நீங்க? என்னை பாருங்க, பயமா இருக்கு, தயவு செஞ்சு இப்படிலாம் ஆடாதீங்க. எங்க எங்க நான் போகணும், வழியை விடுங்க, எனக்கு பயமா இருக்குங்க, நான் வீட்டுக்கு எப்படியாச்சும் போயிடுறேன், நீ விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துல அந்த பேய் ஆடுறதை நிப்பாட்டிட்டு கத்தியை தூக்கிட்டு பக்கத்துல வந்தது. அவனை குத்திருச்சு. அவனும் செத்து போயிட்டான். அந்த டான்சிங் லேடி பேய் பறந்து போயிருச்சு. ஐயோ, யார் இந்த பையன் தெரியலையே, இங்கே இறந்து போயிட்டான். அப்பவே என் பையன் சொன்னான் மீனா, இந்த சைடு அந்த டான்சிங் பேய் வருதுன்னு, அந்த பையன் கேட்காம போயிட்டான்னு சொன்னான். நான் நினைச்சேன் அப்போவே. ஆமாக்கா, இந்த சைடு அந்த பேய் ஆடிக்கிட்டு இருக்குதாம்மா, ஆடிட்டு இருக்கும் போதே கொன்றுதாம்மா, அப்படிதான் சொல்லிக்கிட்டாங்க. எங்க நம்ம சொல்றதெல்லாம் உங்க கேட்குறாங்க பாரு எப்படி இருக்குன்னு. இனிமேலாச்சும் பிள்ளைகளை பத்திரமா வச்சுக்கணும்ப்பா, இந்த சைடெலாம் விடாதீங்க, தயவு செஞ்சு எல்லாரும் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பிள்ளைங்களை யாருமே அந்த சைடு அனுப்பக்கூடாதுன்னு நினச்சாங்க. ரொம்ப பயத்தோடையே இருந்தாங்க எல்லாரும். ஒரு தடவை ஒருத்தவன் வீட்டுக்கு வெளியே தூங்கிட்டு இருந்தான். அப்போ அந்த டான்சிங் பேய் வந்து அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருந்தது.
அட, என்ன சவுண்டு கேட்குது? யாரோ டான்ஸ் ஆடுற மாதிரியே சவுண்டில் கேட்குது. இது யாருன்னு தெரியலையே. இந்த அம்மா இங்கே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு, வெள்ளை சேலையை கட்டிக்கிட்டு.
அந்த பேய் பதிலே சொல்லாம ஆடிக்கிட்டு இருந்தது. கத்தி எடுத்து அவனை குத்த வர்றப்ப அவன் எப்படியோ தப்பிச்சு ஓடி போயிட்டான். போய் அடுத்த நாள் ஊர்ல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தான்.
ஏம்மா, நான் வீட்டுக்கு வெளியே படுத்து தூங்கிட்டு இருந்தேன். அந்த டான்சிங் பேய் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்ததுமா. கத்தி எடுத்து குத்த வந்தது, எப்படியோ தப்பிச்சிட்டேன்.
ஆமாண்ணே, நான் கூட முந்தா நேத்து பார்த்தேன். அந்த சைடில் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தது. யாருமே தயவு செஞ்சு வெளியே விடாதீங்க. அந்த பேய் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் போது நம்ம அதை ரசித்து பார்ப்போம்ல, அப்போ பார்த்து கத்தி எடுத்துட்டு வந்து குத்திருதாமா. என்னதான் அமானுஷமே தெரில, அதை எப்படி தான் போக்குறதுன்னு தெரிலனே. அட ஆமாப்பா, நான் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். அந்த தென்னை மரம் இருக்கு பார்த்தியா, அது பக்கத்தில் ஆடிக்கிட்டு இருந்தது. நான் அதை ஆடிட்டு இருக்கிறத பார்த்ததுமே ஓடி போயிட்டேன் உள்ள.
ஆமாப்பா, இனிமேல் எல்லாம் பத்திரமா இருங்க. ஊர்ல இருக்கவங்க எல்லாத்துட்டையும் சொல்லுங்க, யாருமே ஆறு மணிக்கு மேலே வெளியே வர வேணாம்னு சொல்லுங்க. அப்பதான் ஊரே அமைதியா இருக்கும்.
அதிலிருந்து யாருமே ஆறு மணிக்கு மேலே வெளியே வர மாட்டாங்க. அந்த டான்சிங் பேய் வீடு வீடாக வந்து ஆடிக்கிட்டு இருக்கும்.